வா.
காட்டுங்க காட்டுங்க, என்ன எடுத்துகிட்டு போகிறீங்க? என்ன எடுத்துகிட்டு போகிற?
மீன்.
சரி, எங்கே விட போகிறீங்க? சரி, ஓகே, போங்க.
இன்னைக்கு நம்ம இன்னைக்கு என்ன தெரியுமா செய்ய போகிறோம்?
நகி.
உப்புமா. உனக்கு பிடிக்குமா உப்புமா?
பிடிக்கும்.
பிடிக்குமா? ஓகே, உப்புமா அப்போ செய்யலாமா? நிறைய பேருக்கு உப்புமானாவே பிடிக்காதுப்பா. உனக்கு பிடிக்குமா? அப்பாவுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை பக்குவமாக செஞ்சோம்னு வச்சுக்கேன், எல்லாருமே சூப்பராக சாப்பிடுவாங்க. நம்ம செஞ்சு காட்டலாமா? ஓகே, ஃபஸ்ட்டு நெய் ஊற்றிடலாம். ஓகேவா? நெய்யை ஊற்றி அடே கொஞ்சம் சூடாகட்டும்.
அப்பா அப்பா.
நிகி, அடுத்தது என்ன போட போகிறோம் தெரியுமா? இதில் இருக்கிறது எல்லாம் முந்திரி பருப்பு, கடலை மெயினாக போட போகிறோம். கடலை பருப்பு. ஓகே, கடலையில் தோல் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு முந்திரியை போட்டு வறுத்து எடுத்துக்கலாமா? ஓகே, இந்தாங்க, அதில் போடுறீங்களா? இந்தாங்க. சூப்பர். இந்தாங்க, இது இன்னும் ஒரு ரெண்டு இருக்குது, அதையும் போட்டுருங்க. ஓகே, இருங்க, அதை வறுத்துக்கணும். வெயிட் பண்ணுங்க. ஆ, வறுக்குறீங்களா? லைட்டாக. ஆ, எங்கப்பா கற்றுக்கிட்டீங்க? சூப்பராக வறுக்குறீங்க. ஏண்டி? ஓகே, இருங்க.
நல்லா போடுவா படம்.
ஆ, ஓகே. அப்படியே முந்திரி லைட்டாக செவக்கிற மாதிரி வறுத்துக்கலாம்.
அப்பா அப்பா அப்பா.
இருப்பா, அப்புறமா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம், அதுக்கப்புறமா அதை போட்டுக்கலாம். ஓகே.
சீக்கிரம் பத்தாச்சா?
இந்த இல்லையாவா? நோ, அப்படியே லைட்டாக செவந்து வரட்டும். ஆ, இருங்க, அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். நீ முந்திரி அப்படியே நெய்யில் வறுத்து எடுத்தாச்சு. ஓகே, ஆ போட்டுக்கலாண்டி.
இது
அடுத்த கடலையை போட்டு வறுத்துடலாமா?
கடலையா?
ஆமாம், இந்தாங்க.
சரி. கடலை.
இருங்க, அப்பா எடுத்து தரேன். கை காட்டுங்க. ஓகே, இருங்க, வெயிட் பண்ணுங்க. போடலாமா?
ம்.
வாவ்,
அப்ப நானும்.
நீங்களா? சரி. நிகி சூப்பராக செவந்து வந்துருச்சு பார்த்தீங்களா?
ஆமா.
சூப்பராக செவந்துருச்சு. இது எடுத்து வச்சுக்கலாமா? வாசம் சூப்பராக இருக்குல்ல?
விஷம்.
நல்லா இருக்கா வாசம்?
ஆ,
கடலை. ஓகே, இப்போ என்ன தெரியுமா பண்ண போகிறோம்?
ம். சிக்கன்.
சிக்கன் இல்லை, உப்புமா. உப்புமா நல்லா பொல பொலன்ட்டு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு ரவையை நெய்யில் வறுத்துட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஓகே, நீங்களே போடுங்க. ஏய், சூப்பராக போடுறீங்கடி. அப்பா இது ஓகே. ஓகே போடுங்க. போட்டுருங்க. சூப்பர்ப்பா. அப்பா வறுத்து விட்றேன். இருங்க இருங்க, ஒரு டைம் அப்பா வறுத்து விட்றேன். நெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி வறுத்துடணும். ஓகேவா? வருங்க வருங்க. எப்படிங்க அது இவ்வளோ சூப்பராக பண்ணுறீங்க? ஆ, சூப்பருங்க. ஓகே, நல்லா அந்த வாசம் வந்துருச்சு. நெய்யில் கலந்த வாசம் நல்லா வறுத்து எடுத்தோன்னே ஒரு வாசம் வரும்.
நெய் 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 நெய்.
ஆமாடி, இதில் ஏற்கனவே அந்த கடலையோட தோல் கிடக்கு, வேற ஒன்றும் இல்லை, இது கடலையோட தோல் தான். ஓகே, நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்து தனியாக வச்சிடலாம். இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆயில் ஊற்றிக்கலாமா? அடே, சுத்தமான கடலை எண்ணெய். ஓகே, ஊற்றியாச்சு. போதுமா?
போட போட.
இருங்க, வெயிட் பண்ணுங்கடி.
ஆ.
அடுத்தது என்ன தெரியுமா? கொஞ்சம் சூடாகிருட்டும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இந்த கடலை பருப்பை போடலாமா?
ம்.
நீங்களே போடுறீங்களா? இருங்க, லைட்டாக சூடாகட்டும்.
போறோம்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. சூப்பர்ப்பா.
தனியா போடுமா?
என்னடி?
தனியா தனியா போடுமா?
இல்லை இல்லை, தனியாலாம் இருக்க வேணாம், அப்படியே இருக்கட்டும். இப்போ எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ண வேண்டியதுதான். ஓகே, இது மாதிரி தனியாக எடுத்து வைக்க வேணாம். ஆ,
கலரையா அது என்ன கலர்?
இது கடலை பருப்புடி.
ஆனா கலர் கலர். புஷ்பா.
கடலை பருப்பு வெந்துருச்சு. அடுத்தது என்ன போட போறீங்க? இது பேர் என்ன? ஏய், உனக்கு தெரியுது, சூப்பர்ப்பா.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஆ, ஏன் சூப்பராக வேகுதா? சவுண்ட் வருதா? சரி, அடுத்தது வெங்காயம். இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. ஆ, அப்பாவை கொஞ்சம் வெங்காயம் போட்டா? ம்,
அது
இதை நீங்கள் போடுங்க. ம், இருங்க.
அது
ம், இதுவும் நீங்கள் தான். வெங்காயம் நல்லா நிறையா போட்டு வணக்கி எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ம், நீங்களே வணக்குங்க. வாவ், சரி.
சமையல்.
அப்பா எடுத்து தரேன்.
உப்பு உப்பு.
கொஞ்சம் கம்மியா. ஆ, போதும். அப்புறமா வேணும்னா தண்ணி ஊற்றும் போது போட்டுக்கலாம். ஓகே, இப்பயே போடுறீங்களா?
வேணாம் வேணாம்.
கொஞ்சமாக எடுத்து போடுங்கடி. ஆ, ஓகே ஓகே.
அங்க அங்க மூடி.
இது இங்கே இருக்கு. நிக்கி, இங்கே பாருங்களேன், சூப்பராக கண் எரியுதா? சரிடி, அங்கே போயிடுறீங்களா? அப்பா சமைச்சிட்டு வரட்டா? ஓகே, பாய் சொல்லிட்டு போங்க. ஓகே ஓகே, நல்லா வணங்கிருச்சு வெங்காயம். நமக்கு ப்ரௌனிஷாக மாற வேணாம், நல்லா வணங்கியிருக்கு. இப்போ கேப்சிகம் ஆட் பண்ணிக்க போகிறோம். எல்லாரும் பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ணுவாங்க. என் பையனுக்கு வந்து சாப்பிட வைக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதில் காரம்னு கொஞ்சம் இருந்துட்டால் கூட அவ்வளோதான், சாப்பிட மாட்டாப்புல. அதனால் கேப்சிகம் ஆட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் பச்சை மிளகாய் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குங்கிறதுக்காக கேப்சிகம் ஆட் பண்ணியிருக்கேன். கேப்சிகம் நல்லா வணங்கிருச்சு. இப்போதைக்கு மஞ்சள் தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப லைட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம். உப்புமா எப்பயுமே வெள்ளையாக தான் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா தக்காளி ஆட் பண்ணி செய்ய போகிறோம். தக்காளியை வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் நம்ம. இப்போ ஆட் பண்ணிடலாம்.
ஓகே, தக்காளியோட அந்த பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. போனதும் நம்ம வறுத்து வச்சிருக்கிற நெய்யில் வறுத்த முந்திரியும் கடலையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஓகே, போட்டோன்னே உடனே அவ்வளோதான், தண்ணியை ஊற்ற போகிறோம். நம்ம வந்து இந்த கப்பில் 2 கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கோம். இதில் அப்படியே டபுளாக 2 கப்புக்கு 4 கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். ஓகே, ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கணும். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் தான் உப்பு போட்டிருக்கோம். உப்பு தேவைப்படுது, கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ உப்பு கரெக்டாக இருக்கும். நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்க போகிறோம். இல்லைன்னா கெட்டியாக ஆயிரும். போட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. தக்காளி உப்புமா ரெடியாக போகுது. தக்காளி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இறக்கிறதுக்கு முன்னாடி ஓகேடி தங்கம், இறக்கிறதுக்கு முன்னாடி தக்காளி உப்புமா இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லியை போட்டு ஒரு கிண்டு கிண்டிட வேண்டியதான். அவ்வளோதான், உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ஓகே, எப்படி இருக்கு?
சுடா. சுடா.
சூப்பராக இருக்கா? சாப்பிடலாமா? ஓகேடி, நல்லா வாசம் வருதா?
ஐயோ.
ம்,
ஐயோ.
ஆ, கீரை வந்துடுச்சு. சரிடி, சரி இருங்க, அப்பா எடுத்து தரேன், சாப்பிடலாம்.
பூண்டு வாங்க பாருங்க.
கேக் மாதிரி இருக்குங்கிறான் வந்து. இந்த பக்கம் வா, நீ இந்த பக்கம் வந்துரு. எப்படியா இருக்குது? கேக்கா? ஆ, கேக் வெட்ட போறீங்களா? சரி. Wow, happy birthday. யாருக்கு ஹாப்பி பர்த்டே?
உனக்கு.
எனக்கா?
இங்கே எடுத்து தரேன்.
ஆ, எடுங்க எடுங்க, இந்தாங்க, இதில் எடுங்க. இல்லைனா அப்பா. சூப்பரா இருக்கு.
இப்போ நீ எடுத்து இங்கே.
உனக்கா? நல்லாக்கா? சூப்பராக்கா?